என்னை விட்டு உயிர்.
ஐசு, எப்படி இருக்க?
ம், இருக்கேன்.
கிட்ட கொஞ்சம் பேசணும். மூஞ்சி திருப்பிக்கிட்டா எப்படி?
ப்ளீஸ் அனீஷ், போயிரு. பேசுனதையே திரும்ப திரும்ப பேசுறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பம் இல்லை.
சரி, அப்ப புதுசா ஏதாவது பேசலாமே.
என்னோட முடிவை நான் எப்போவோ சொல்லிட்டேன். நம்ம பிரிஞ்சு 1.5 மாதம் ஆகுது. நீ ஏன் இன்னும் என் பின்னாடி வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியல.
ஐசு, நான் கேட்கறதுக்கு மட்டும் பதில் சொல்லு. அதுக்கப்புறம் நான் உன் பின்னாடி வரவே மாட்டேன். என்ன உண்மையாவே உனக்கு பிடிக்கலையா? பதில் சொல்லு ஐசு.
ஆமா அனீஷ், பிடிக்கல.
பொய் சொல்லாத ஐசு, எனக்கு உன்னை பத்தி நல்லா தெரியும். இங்க என் கண்ணை பார்த்து சொல்லு பார்க்கலாம்.
நீ பிடிக்கலன்னு சொல்ல சொன்ன, நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேலே என்னை எதுவும் கேட்காத, நான் போகிறேன்.
ஐசு, ஒரு நிமிஷம். என் கண்ணை பார்த்து என்னை பிடிக்கலன்னு மட்டும் சொல்லு. அதுக்கப்புறம் இந்த ஜென்மத்துல நான் உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன்.
என்னை மன்னிச்சிரு அனீஷ். நீ இப்படி என் பின்னாடி திரிஞ்சு உன்னை நீ காயப்படுத்திக்கிறது எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்புறம் இது தொடரக்கூடாதுன்னா இதை நான் இங்கே முடிக்கணும்.
ஐசு சொல்லு, ஏன் இவ்வளோ யோசிக்கிற? உன்னால சொல்ல முடியாது, ஏன்னா உன் மனசுல இன்னும் நான் தான் இருக்கேன்.
நான் எனக்கு பிடிக்கல அனீஷ். இனிமே எப்பவுமே என் பின்னாடி வராது, ப்ளீஸ்.
ஐசு, நீ சும்மா தானே சொல்ற?
தயவு செஞ்சு இங்கேருந்து போயிரு அனீஷ், ப்ளீஸ்.
சரி ஐசு, இதுதான் உன் முடிவுனா நான் இனிமே உன்னை தொந்தரவு பண்ண மாட்டேன். போறேன்.
என்னை மன்னிச்சிரு அனீஷ். நீயும் நானும் என்றைக்குமே ஒன்று சேர முடியாதுங்கிறது உறுதியாயிருச்சு. இதுக்கப்புறமும் உன் மனசில் தேவையில்லாத ஆசையை வளர்த்துக்கிட்டு நீ என் பின்னாடி திரியிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கு. அதுதான் இவ்வளோ காயப்படுத்திட்டேன்.
ஏக்கோ, நேத்து பாண்டியன் ஸ்டோர் சீரியல் பாத்தீங்களா?
சீரியலா? எல்லா நாடகத்தையும் ஒரே மாதிரி கதையை தான் கொண்டு வரானுங்க. அதை என்னத்துக்கு போட்டு பார்த்துக்கிட்டு? ஆனா சாயங்காலம் 6 மணி ஆனா சுட சுட ஒரு டீயை போட்டு ரெண்டெல்லாம் முறுக்கு எடுத்துட்டு வாசல்ல உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டே தின்னு வைங்க, அதுலயே நேரம் போயிடும். அப்புறம் அந்த மனுஷன் வருவாரு, சோத்து எடுத்து வச்சோம்னா சாப்பிட்டுட்டு படுத்து தூங்கிரும்.
உமாக்கா நீங்க?
நான் எங்க சீரியல் பார்க்க? அந்த மனுஷன் எனக்கு யாவது பாட்டு சேனலை வச்சுக்கிட்டு பாட்டை போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்பான். அதை நானும் உட்காந்து கேட்க வேண்டியதுதான்.
வா கார்த்தி, என்ன அப்பப்ப நாங்களும் இருக்கணும் தலையை காட்டிட்டு போறியா?
அப்படிலாம் இல்லக்கா. சுகன்யா உங்க அம்மா வீட்டுக்கு போறாளாம். இந்தா வீட்டை பூட்டிட்டேன், சாவியை வச்சுக்க. நான் ஹோட்டலுக்கு போயிட்டு வந்து சாயங்காலம் வந்து வாங்கிக்கிறேன்.
ம் சரி தம்பி. என்ன திடீர்னு அம்மா வீட்டுக்கு? ஏமா உங்க அப்பா அம்மா நினைப்பு வந்துருச்சோ? அம்மா காலையில ஃபோன் அடிச்சாங்க, பார்க்கணும் போல இருந்துச்சு, அதான் போலான்னு பார்த்தேன். அதனால என்ன, போயிட்டு வா. அம்மா அப்பாக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும். அத்தி, சுகன்யா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டா நீ எப்படி சாப்பிடுவ?
எப்படி சாப்பிடுவான்? ஒண்ணு கையால சாப்பிடுவான், இல்ல ஸ்பூனால சாப்பிடுவான்.
அட கிறுக்கி, அதை கேட்கல, சமையல் யார் பண்ணுவான்னு கேட்டேன்.
அதுக்கு என்னக்கா, அதுக்குதான் எங்க அம்மா இருக்காங்கல்ல.
சுகன்யாக்கா, இவரு நான் வீட்ல இருந்தாலும் நான் சமைச்சதை ஒழுங்காவே சாப்பிட மாட்டாரு.
ஏங்க கார்த்தி, சுகன்யா எவ்வளவு வருத்தப்படுறா, நீ அவ சமைக்கிறத ஒரு நாளாவது சாப்பிடலாம்ல.
அட நெடுமாரி அக்கா, நீங்க வேற. அவ என்ன சமைப்பான்னு முதல்ல கேளுங்க. நாலு ரசகுல்லா வச்சிருக்கேன்னு சொன்னான். நானும் ஆசையா ஓடி போய் சாப்பிடலான்னு பார்த்தேன். பார்த்தா ரசத்தை எடுத்து குள்ளால ஊத்தி இந்தாங்க ரசகுல்லான்னு சொல்றா.
சுகன்யா அப்படியா?
நீங்க வேற, இவங்க சும்மா சொல்றாங்க. ஐயே, இதுக்கு நம்ம பரவாயில்ல போலயே.
ஆமா ஆமா, நீங்க ரொம்ப பரவாயில்ல தான். நீங்க தான் வீட்டுல சமைக்கிறதே கிடையாது. அக்கா வீட்டுல ஒரு நாள் குழம்பு, குமுதாக்கா வீட்டுல ஒரு நாள் குழம்பு, என் மாமியார் வைக்கிற குழம்பு, இதுதானே உங்க வீட்டுல ஓடிக்கிட்டு இருக்கு.
சரி, அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுன்னு. நானும் வீட்டெல்லாம் சமையல்லாம் செய்ய தான் செய்வேன்.
ம், அப்போ இன்னைக்கு என்ன குழம்பு வச்சீங்க சொல்லுங்க பாப்போம்.
அது எப்படி இப்ப சமைக்க முடியும்? உங்க கூட வந்து நியாயம் பேச வந்துட்டேன்ல, இனிமே தான் போய் சமைக்க முடியும்.
இது சாயங்காலம் 3 மணிக்கு நீங்க சமைக்க போறீங்க, இதை நாங்க நம்பணும்.
சரி, சின்ன பிள்ளைங்க முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்துற. எதுவா இருந்தாலும் நமக்குள்ள கிண்டல் கேலி வச்சுக்கோ. இப்படி அடுத்த முன்னாடி தான் பேசுற வேலை வச்சுக்காத.
சரிக்கா, அப்ப அவங்க போன பிறகு பேசுறேன்.
எங்கக்கா நீங்க பேசிக்கிட்டு இருங்க, நான் போய் இவளை விட்டுட்டு வந்துடுறேன். அம்மா இந்த சாவி. உமா, வீட்டுக்கு வந்து சோத்த வை, வயிறு கப கபன்னு பசிக்குது. இங்க வந்து உட்கார்ந்து கதை பேசிக்கிட்டு இருக்க.
போங்க வாரேன்.
என்ன வீட்டுல ஒரே பாட்டு சேனல் தான் கேட்பீங்களாமா? எங்க ஒரு பாட்டு எடுத்து விடுங்க பாப்போம்.
பாட்டு தானே, இதோ பாடுறேன் பாருங்க. என்ன பாட சொல்லாதே, நான் கண்டபடி பாடி போடுவேன். அதை கேட்டா மடையனுக்கும் ஞானம் பிறந்திடும்.
சிரிப்பு அடக்க முடியல.
ஒழுங்கா வீட்டுக்கு போங்க, வெளியே வந்து மானத்தை வாங்கிட்டு. அவளுக்கு தான் பாட சொல்றாங்கன்னா உங்களுக்கு எங்க போச்சு புத்தி? வீட்டுக்கு போங்க.
ஏ விரியா, என்ன சகி டிவியில பாத்தியா குக் வித் கோமாளி தொடங்க போறானா? ஆமா சகி, நானும் பார்த்தேன். இருந்தாரே செஃப் வெங்கடேஷ் பட்டு பட்டுக்குட்டி, அவரெல்லாம் வரலையாம். ஏதோ புது செஃப்பா மதகப்பட்டி ராமராஜனா. ராமராஜனா? என்னடி வளர்ற? இது மதகப்பட்டி ராமராஜன் இல்லை, மதகப்பட்டி ரங்கராஜன். ஏதோ ஒன்று. ஆனால் மூணாவது சீசன் மாதிரி எந்த சீசனும் வராது. அதில் தான் அஸ்வின் வந்தான், செமையாக இருக்கும். ஆமாடி, எனக்கும் அவனைத்தான் ரொம்ப பிடிக்கும். அவனும் சிவாங்கியும் என்ன அருமையான பேரு தெரியுமா? இந்த தடவை யார் யார் வர போகிறாங்களோ ஆவலா இருக்கு. பரவாயில்லையே, பிள்ளைங்க ரெண்டும் உட்காந்து நியாயம் தான் பேசிக்கிட்டு இருக்கு. என்ன பேசுறாளுன்னு கேட்போம். எனக்கு அஸ்வினை விட அதுக்கப்புறம் வந்தானே சந்தோஷ், அவனை தான் ரொம்ப பிடிக்கும். பிரியா, சகி, உங்களெல்லாம் இதுக்கு தான் நான் பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புனேனா? பள்ளிக்கூடத்துக்கு போனோமா படிச்சோமா வந்தோமா இல்லாம பசங்களை பத்தி உங்களுக்கு என்ன பேச்சு? இனிமே ரெண்டு பேரும் பள்ளிக்கூடத்துக்கு போக வேண்டாம், வீட்லயே இருங்க. எம்மா லூசு மாதிரி பேசாதீங்க. நாங்க ஒன்றும் பள்ளிக்கூடத்துல படிக்கிற பசங்களை பத்தி பேசல. குக் வித் கோமாளி ஷோ வருது, அதுல யார் யார் வருவான்னு பேசிக்கிட்டு இருக்கோம். அப்படி கண்ணுங்களா? நான் கூட ஏதோ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். சரி சரி, நீங்க பேசுங்க. இன்னும் பேசுறேனே தெரியாம கோவப்பட்டுட்டு வந்துட வேண்டியது. எனக்கு ரெண்டு அடி அடிக்கலைன்னா தூக்கம் வராதே. அதான் சரி விடுங்கன்னு சொல்லிட்டோம்ல. சரி சரி, ரெண்டு பேரும் வாங்க, சாப்பாடு எடுத்து வைக்கிறேன். இல்லைங்க நல்ல பிள்ளைங்க, நம்ம தான் ஏதோ தப்பா நினைச்சிட்டோம் போல. மச்சான், ஏதாவது கேம் விளையாடலாமா?
கேம்னா நம்ம வேற என்ன விளையாடிட போறோம்? பாட்டுக்கு பாட்டு விளையாடுவோம், அதெல்லாம் போரிங்.
அப்போ வேற என்ன பண்றது? சீட்டு குலுக்கி போட்டு விளையாடலாமா?
சீட்டு குலுக்கி போட்டா அப்படின்னா
எப்படின்னு சொல்றேன் கேளுங்க. இப்போ நம்ம 4 பேர் இருக்கோமா? உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாரு? விஜய். எனக்கு பிடிச்சது சூர்யா. சோஃபி, உங்களுக்கு?
எனக்கு தனுஷ் ரொம்ப பிடிக்கும்.
மச்சானுக்கும் அஜித் தான் பிடிக்கும். அதனால ஆல்டர்னேட்டிவா வேற ஹீரோ வச்சுக்கலாம், சிவகார்த்திகேயன் வச்சுக்கலாம். ஒவ்வொரு ஹீரோ பேரையும் 3 3 சீட்டில் நான் எழுதி போடுவேன். பேர் எதுவுமே வெளியே தெரியாத அளவுக்கு எல்லாத்தையும் மடிச்சுட்டு மொத்தமாக குலுக்கி போடுவேன். அதில் யார் ஃபஸ்ட்டு ஒரே மாதிரியான பேரை 3 இதையும் சேர்க்குறாங்களோ அவங்க தான் வின்னர்.
இப்படி ஒரு கேமை நான் விளையாண்டதே இல்லை. வேணாம் தேஜு, ஏதாவது ஈஸியான கேம் இருந்தா சொல்லேன்.
சரி, அப்போ நீங்களே ஒரு கேம் சொல்லுங்க.
நான் சொல்றேன், கார்ட்ஸ் விளையாடலாமா?
கார்ட்ஸா? கார்ட்ஸ்னா சீட்டாட்டம் தானே?
தேஜு, அதான் கார்ட்ஸ்னு சூர்யா டீசெண்டா சொல்றான்ல, அது என்ன சீட்டாட்டம்?
எங்க கிராமத்துலலாம் அப்படிதான் சொல்லுவாங்க, சீட்டாட்டம் சூதாட்டம்னு. நாங்களாம் விளையாண்டா சீட்டாட்டம் போம், காசு கட்டி விளையாண்டா சூதாட்டம் பாங்க.
ஏய், சட்டு புட்டுன்னு ஏதாவது ஒரு முடிவுக்கு வாங்க, விளையாடலாம்.
சூர்யா, பட் கார்ட்ஸ் எல்லாம் எங்க இருக்கு? பாதி தான் இருக்கு, பாதி தொலைஞ்சிருச்சு.
அதுவும் போச்சா? சம ஆளாளுக்கு ரூமுக்கு போய் தூங்குங்க.
சலிச்சுக்காது தேஜு.
என்ன மச்சான், கேம் விளையாடலான்னு ஆரம்பிச்சுட்டு ஒன்றுமே விளையாடாம அது இல்லை இது இல்லைன்னு ஆள் ஆளுக்கு ஒவ்வொன்று சொன்னா என்ன பண்ணுறது?
போர் அடிக்காம இருக்கணும், அவ்வளவுதானே. தேஜு, உன் லவ் ஸ்டோரியை சொல்லேன், போரே அடிக்காது, எல்லாரும் உட்காந்து கேட்குறோம்.
ம், எங்கள் லவ் ஸ்டோரி தானே, அது ஒன்றும் அவ்வளோ சுவாரஸ்யம்லாம் கிடையாது. அதில் அவ்வளோ ஸ்பெஷல்லாம் ஒன்றும் கிடையாது. வேணா உங்கள் லவ் ஸ்டோரி சொல்லுங்கள், அதுதான் நான் கேட்டதே இல்லை.
இவன் லவ் ஸ்டோரி தானே, அதை நான் சொல்கிறேன். இவன் முன்னாடிலாம் அடிக்கடி எங்களை பார்க்க வருவான். நான் கூட என்ன தான் பார்க்க வரான்னு நினச்சிட்டேன். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு ஐஸுன்னு. இவன் பின்னாடி தெரிஞ்ச நேரத்தில் ஐஸு வேற ஒரு பையனை லவ் பண்ணிட்டு இருந்தான். அதான் அந்த கார்த்தி.
சிச்சோ, அப்புறம்?
சின்ன வயசுலேருந்தே அவங்க கூட பழகுனனால அது ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங். அதுக்கப்புறம் அதை புரிஞ்சுக்கிட்டா. அதுலேருந்து அவள் வெளியே வர்றதுக்கே ரொம்ப நாள் ஆச்சு. இவனும் எல்லாமே தெரிஞ்சும் பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்தான். அதுதான் எனக்கு எப்படின்னே தெரியல.
உஃபி, அதுக்கு பேர் தான் அன்கண்டிஷனல் லவ்.
என்ன கன்றாவியோ. அதுக்கப்புறமும் காலேஜில் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பேசி பழகி பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்தான். அவளும் ஓகே சொல்கிற மாதிரி வந்தா. திடீர்னு ஒரு நாள் சொல்லாமல் போயிட்டா. நானும் கோவத்தில் ஐஸு கண்டபடி திட்டிப்புட்டேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க அப்பாக்காக தான் அவன் யோசிச்சிருக்கான்னு. ஒரு வழியை எப்படியோ சம்மதிக்க வச்சாச்சு. இவனும் காலேஜில் வச்சு ப்ரப்போஸ் பண்ணான். அதுக்கு அவள் என்ன சொன்னா தெரியுமா? ஆ, எங்கள் அப்பா சொல்கிற மாப்பிள்ளையை தான் கட்டிப்பேன், ஆனால் எங்கள் அப்பா உங்களை தான் கை காட்டணும்.
அடேங்க அப்பா, போடு போடு, அப்படியே மச்சான், சூப்பர், வேற லெவல்.
போதும் போதும் சோஃபி, நாங்களாம் உங்க லெவலுக்குலாம் இல்லப்பா. சூர்யா தான் வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டு லெட்டர் போட்டு சொல்லாமே லவ் பண்ணான். அதை விடவா இதெல்லாம்? டேய் டேய், வேணாம் வேணாம், திரும்ப என் கதையெல்லாம் ஆரம்பிக்க வேணாம். என்ன சூர்யா, வெக்கமா?
டேய், ஐஸு கதையை பற்றி பேசினதுக்கப்புறம் தான் உனக்கு ஞாபகம் வருது. நேற்று அவளை மீட் பண்ண போனி, என்னாச்சு?
அவ கொஞ்சம் கூட மாறல சோஃபி, வேணான்னு பிடிச்ச பிடிவாதத்தில் நிக்கிறா.
என்னடா சொல்கிற? நீ என்ன பண்ண போற?
அவ பிடிவாதம் பிடிச்சா என்ன, நானும் பிடிவாதம் பிடிப்பேன்.
புரியலை.
அவ என்ன வேணான்னு சொல்லி பிடிவாதம் பிடிக்கிறா, நான் அவ வேணும்னு சொல்லி பிடிவாதம் பிடிப்பேன்.
லூசு.
சூப்பர் மச்சான். மைனி, மைனி, எங்க இருக்கீங்க? முதல்ல கீழே வாங்க.